ராமகிருஷ்ணருடைய சீடர் இருந்தார் ஒருத்தர், அவர் பேர் விவேகானந்தர்னு பேரு. எல்லாரும் லேடிஸ் ஜென்டில்மேன் பேசின போது சிக்காகோல போய் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்னு பேசினாரு. இது எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி. இன்னைக்கு நீங்க போய் கூகுள்ல தட்டினா கொட்டுது அவருடைய பேச்சு. அதெல்லாம் இல்ல, எல்லா சமஸ்தானங்களும் அவருக்கு மரியாதை செஞ்சாங்க. இந்தியால ஒரு சமஸ்தானத்துக்கு வந்தாரு, சாப்பாடெல்லாம் போட்டு ராஜா விருந்து கொடுத்தாரு. எல்லாம் முடிஞ்சோடனே வெத்தலை பாக்கு போடும்போது விவேகானந்தர்கிட்ட சொன்னாரு, ரொம்ப மகிழ்ச்சி, ஆனா உங்க இந்துக்கள் மண்ணை மரத்தை கல்ல சாமின்னு கும்பிடுறாங்க, மண்ணை மரத்தை கல்ல சாமின்னு கும்பிடுறாங்க, இதை எப்படி ஏத்துக்க முடியும்னாரு. விவேகானந்தர் சொன்னாரு, இது சிம்பிள், இதுக்கு நான் விளக்கம் சொல்றேன். இந்த செவுத்துல மாட்டியிருக்க படத்தை எடுங்கன்னாரு. எடுத்து கொடுத்தாரு ராஜா. பக்கத்துல இருந்த தளபதியை கூப்பிட்டாரு, இங்க வா, இந்த போட்டோவை கீழே போட்டு மிதின்னாரு. என்னைய கொல்ல பாக்குறியேன்னு தளபதி ஓடிட்டான். அடுத்து ஒருத்தனை கூப்பிட்டாரு மந்திரிய, இங்க வா, இந்த படத்துல எச்சிய துப்புன்னாரு. ஐயோ என் தலையை வெட்ட பாக்குறியேன்னு ஓடினான். அடுத்து சேவகன் இருந்தான், அவனை கூப்பிட்டாரு, இங்க வா, இந்த போட்டோவை மேலேந்து சுக்கு நூறா ஆக்குன்னாரு. ஐயோன்னு ஓடினான். ராஜா சொன்னாரு, விவேகானந்தர் நீங்க பெரிய ஞானின்னு நினைச்சோம், முட்டாள் மாதிரி இருக்கீங்க, அதுக்குள்ள எங்க அப்பா இல்லையான்னு கேட்டாரு. இப்ப விவேகானந்தர் சொன்னாரு, என்னைக்கோ செத்து போன உங்க அப்பாவை 4 பேர் ஓவியமா வரைஞ்சா அந்த படத்துக்குள்ள உங்க அப்பா இருக்கிறதா நீ நம்பினா, மண்ணுக்குள்ள மரத்துக்குள்ள கல்லுக்குள்ள எங்க கடவுள் இருக்கிறதா நாங்க ஏண்டா நம்ப கூடாதுன்னு சொன்னார்.